வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. ஒரு ஆழமான சக்தியினுடைய அகலமான ஒளி தாராளமாக தருகின்ற வெற்றி மேல் வெற்றி, எவருக்குமே கொடுக்க முடியாத ஆசி. இந்த ஆசியால் கிடைக்கக்கூடிய வம்சத்தினுடைய விருத்திகள் வாழையடி வாழையாக வளர்த்துவிட முருகா என்கின்ற மூன்று எழுத்தினுடைய சக்தி உள்ளில் இருந்து துள்ள துளிர்விட்டு வளர்ந்திட வளர்ந்திட அதன் தொடர் காட்சியாக நம்மையெல்லாம் வசப்படுத்தி அதை எவ்வொரு பாதிப்பும் இல்லாமல் அதை பக்குவப்படுத்தி வேலி போன்று அமைத்து துளிர் விட்டவையெல்லாம் முட்டு போன்று வந்திட அதில் முத்தழகனுடைய புன்னுருவல் விரிந்து காட்டிட அந்த வாசனையை தேடி தேனீக்கள் வந்து உறிஞ்சிட சுகமான சுத்தமான அதில் இருக்கின்ற பக்தி பரவசத்தை தேன்கூட்டில் போய் வைப்பது போன்று உணர்வுகளோடு சொல்ல சொல்ல அவருடைய திருவருளால் கிடைக்கின்ற நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது சண்முகப் பெருமானின் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது தீப ஆராதனையிலே அவர் நமக்கெல்லாம் அருளிக்கின்ற மாபெரும் ஒரு புதுப்பித்தலுக்கு உண்டான வழிப்பாதையினுடைய துவக்கம். கேள்வி கேட்பவருக்கு பதிலுண்டு. பதிலையே கேள்வியாக கேட்டு உரைநடையாகவும் விடைநடையாகவும் வீர நடையாகவும் வெற்றி நடையாகவும் உற்சாக நடையாகவும் தெளிந்த நடையாகவும் புரிந்த நடையாகவும் துணிச்சலான நடையாகவும் நமக்கெல்லாம் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் தோறும் அருளித்துக் கொண்டிருக்கிறார் எம்பெருமான் சண்முகக் கடவுள். இந்த பதிவு தவசித்தர் முருகனடிமை சே மனோகரன், கோவை. சரவணபவா.